அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்டாய் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன அறிவு, பிரபஞ்ச அறிவு அனைத்தும் நிரம்ப கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசிகள். அனைவரையும் gkastro அன்போடு வரவேற்கிறது. நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு, கோச்சார கிரகங்கள் தனது கோச்சார பயணத்துல எப்படி ஒருத்தர் பொற்காலத்தை சுட்டி காட்டுது அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். அதுல நம்ம எடுத்துக்கக்கூடிய கிரகம் இயற்கை சுபர்னு சொல்லக்கூடிய குரு பகவான் எடுத்துக்குவோம். கோச்சாரத்துல குரு பகவான் பிறந்த கால செவ்வாய் மீது, பிறந்த கால சுக்கிரன் மீது, பிறந்த கால சனி மீது பயணிக்கக்கூடிய காலங்கள் ஒரு அற்புதமான பொற்காலமா இருக்கும். பிறந்த கால சூரியன் மீதோ பிறந்த கால புதன் மீதோ போகும்போது அது நடுத்தரமான யோகத்தை கொடுக்குது. அப்ப ஒரு அற்புதமான பொற்காலத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லணும்னா, பிறந்த கால செவ்வாய், பிறந்த கால சுக்கிரன், பிறந்த கால சனி மீது கோச்சார குருவியின் பயணம் ரொம்ப ஒரு அற்புதமான பொற்காலமா இருக்கும். ஒருத்தருக்கு பிறந்த கால செவ்வாய் மேல பயணிக்கிற அதே காலத்துல சனியும் பார்த்தாருன்னு வச்சுக்கிறோம். உதாரணமா மிதுனத்துல செவ்வாய், துலாத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கிறோம். கோச்சார குரு இன்னைக்கு மிதுனத்துல போறார். அப்ப செவ்வாய் மீது பயணிக்கும் போது சனியை சந்திக்கிறார். சனிக்கு பார்வை இருக்கு. அப்ப சனியை குரு பார்க்கிற நேரத்திலேயே கோச்சார குரு பிறந்த கால செவ்வாய் மீது பயணிக்கிறதுனால இவருக்கு 2 மடங்கு அதீத யோகத்தை தருவார் அப்படிங்கிற மாதிரியான விஷயம். இன்னொருத்தருக்கு பார்ப்போம். அவருக்கும் மிதுனத்துல செவ்வாய் இருக்கு, சனி வந்து துலாத்துல இருக்காரு, சுக்கிரன் வந்து தனுசுல இருக்கு. கோச்சாரத்துல குரு மிதுனத்துல வருது. அப்ப செவ்வாய் மீது குரு வருது, குருவின் பார்வை சனிக்கும் சுக்கிரனுக்கு ஏற்படுது. இவருக்கு 3 கிரகமே கோச்சாரத்தில் பார்க்கறதுனால இது வரைக்கும் இல்லாத ஒரு அளப்பிற்குரிய ஒரு யோகத்தை அவர் அடைகிறார். அப்ப கோச்சார குரு என்ன செய்யறாருன்னு, பிறந்த கால செவ்வாய், பிறந்த கால சனி, பிறந்த கால சுக்கிரனுக்கு பார்வையினாலேயோ சேர்க்கையின் மூலமே இருக்கக்கூடிய யோகத்தை அதிகப்படுத்துது. ஒண்ணு. அந்த சமயத்துல அது கிரகங்களுடைய தசாபுத்தியா இருந்தா இன்னும் கூடுதல் பலனா இருக்கும். ஆனா இந்த கோச்சாரம் ஒரு நற்பலனை செய்யாமல் போகாது.
அந்த சமயத்துல இறந்து போகணுங்கிற மாதிரியான மனக்கவலை இருந்தாலும் கூட அதை வந்து மீட்டெடுத்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போறவங்கள எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு அற்புதமான கடவுளே கை நீட்டுற மாதிரியாக இருக்கும். இது ஒண்ணு. ரெண்டாவது, அதே மாதிரி பிறந்த கால சுக்கிரன் மீது கோச்சார சனியின் பயணம் அல்லது சனி மீது சுக்கிரனுடைய பயணம் வருதுன்னா அப்பவும் அவருக்கு ஒரு சிறந்த ஒரு பொற்காலமான கோச்சாரத்தை அவர்கள் கொடுக்கிற பொருளாதார ரீதியான ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்ப கிடைக்கும். அதே மாதிரி பிறந்த கால சுக்கிரன் மீது கோச்சார செவ்வாயுடைய பயணம் அற்புதமான பலனை கொடுக்குது. பிறந்த கால குரு மீது கோச்சார செவ்வாயோட பயணம், இந்த குரு சுக்கிரன் செவ்வாயுடைய காம்பினேஷன்கள் அவர் அற்புதமான பலனை கொடுக்குது. ஆனா சனி மீது செவ்வாயும் செவ்வாய் மீது சனி போகும்போது அந்த பலனை கொடுக்கறது இல்லை. அப்ப குரு சுக்கிரன் மீது செவ்வாய் சனியின் பயணங்கள் நல்ல பலனை கொடுக்குது. அதே மாதிரி சனி மீது குரு சுக்கிரனுடைய பயணம் மிக அற்புதமான பலனை கொடுக்கும். இந்த கிரகங்களுடைய தன்மைகள் ஜாதகருக்கு ஒரு அற்புதமான ஒரு பொற்காலத்தை காமிக்குது. வேலையே இல்லை, இல்ல வாழ்க்கையில ஒரு திருமணம் இல்லை அப்படிங்கிறவங்க ஜாதகத்தை எடுத்து பாருங்க. பிறந்த கால சனியை கோச்சார குரு சேரக்கூடிய காலமோ பார்க்கக்கூடிய காலமோ, அல்லது பிறந்த கால குருவை கோச்சார சனி பார்க்கக்கூடிய காலமோ சேரக்கூடிய காலமோ தான் 70% பேருக்கு திருமணங்கள் அற்புதமா நடந்திருக்குங்களா, எந்த மாற்று கருத்தும் இல்லை. இதுல மறைமுகமா செவ்வாயுடைய தொடர்பும் கூட இருக்கும். ஏன்னா மங்களகாரகன் இல்லாம மங்களம் நடக்காது. ஆனா இந்த 3 கிரகங்கள் தான் கல்யாண திருமணத்துக்கு ரொம்ப முக்கியமான பங்கு வகிக்குது. அதனால ஒரு அற்புதமான பொற்காலங்களை கோச்சாரங்கள் எளிமையான வடிவில் சுட்டி காட்டுறதுனால எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதுலயும் குருவுடைய நட்சத்திரம் உள்ள வீடுகள்ல இருந்து குரு சேர்றது, குரு பார்க்கறது, குருவின் கோச்சாரத்திலிருந்து கூடுதல் பலன் அளிக்கிறது. உதாரணமா குருவுடைய நட்சத்திரம் 6 வீட்டுல இருக்கு, அந்த வீட்டுல இருந்து ஒரு கிரகங்கள் இருக்காரு, அதை மீது கோச்சார குரு பயணிக்கக்கூடிய காலங்கள் அற்புதமான பலன்களை கொடுக்கிறது. குருவுடைய நட்சத்திரம் இல்லாத வீட்டுல கோச்சார குருடைய பயணம் வந்து ஒரு சுமாரான பலனை தான் கொடுக்குது அப்படிங்கிற ஒரு மாற்று கருத்து இல்லாத தன்மை இருக்கு. நீங்க நவாம்ச சக்கரத்தை எடுத்து பார்க்கும்போது நவாம்சத்துல குரு நட்சத்திரம் இல்லாத வீடுகள்ல கோச்சார குரு நவாம்சத்துல பயணிக்கக்கூடிய காலங்கள்ல ஒரு நல்ல ஒரு வாழ்க்கைக்கு தேவையான பொருளாதாரம், சொத்துக்கள், உறவுகளை ஏற்படுத்தி கொடுக்குது. மறுபடியும் சொல்றேன், நவாம்சத்துல குருவுடைய நட்சத்திரம் இல்லாத வீடுகள்ல கோச்சார குரு பயணிக்கக்கூடிய அந்த நம்ச காலங்கள்ல, இந்த நவாம்ச காலங்கள்ல அவருக்கு ஒரு அற்புதமான இந்த குறுகிய கால பலன்களை அள்ளி கொடுத்துட்டு போயிடுது அப்படிங்கிறது ஒரு அற்புதமான உண்மையா இருக்கு. ஸோ இது நீங்களும் ஆய்வு செய்து பார்க்கலாம். ஒரு கோச்சாரம் ஒருவருக்கு சாதாரண லெவல்ல அடிப்படை இருக்கக்கூட அதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது ஒரு நற்பலனை தருங்க, ஒரு நம்பிக்கை வரும்போது இன்னும் நிறைய பேர் சொல்லி சொல்லி ஓ இப்படியெல்லாம் வருதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும்.
கோச்சார கிரகங்கள் ஒரு பலனை கொடுக்கும்போது தற்காலிகமாக கொடுக்கிறது, தசாபுத்தி அதை நிரந்தரமாக மாற்றி விடுகிறதுங்கிற விஷயம் இல்லை. ஒரு பெரிய சொத்து சேர்க்கணும், இல்லை ஒரு பெரிய வீடு வாங்கணும், ஒரு பெரிய லெவலில் முதலீடு பண்ணணும்னா இந்த சுபகிரகங்களுடைய கோச்சாரங்கள் அல்ல சுபகிரகத்துடைய இணைவுகள் கோச்சார காலத்தை செய்யும் போது அது நல்ல ஆரம்பமா இருக்கு. அது தசாபுத்தி நடக்கும்போது நல்ல வாழ்க்கையை கொடுக்கறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதாவது எல்லாரும் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு கோச்சாரத்தை நம்ம நெருக்கமா தெரிந்து வைத்துக் கொள்வது சால சிறந்தது. இந்த கோச்சாரம் நமக்கு ஒரு பெரிய கணித அறிவு இல்லாமலேயே இந்த காலத்துல இது நடக்கும்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல அறிவா இருக்கு, நல்ல ஒரு வித்யா ஞானமாவும் இருக்கும். ஸோ எல்லாருக்கும் இந்த ஞானம் கிடைக்கணுங்கிறத அந்த gkastro என்ன முடியும்னா எளிமையான விதிகளை உங்களுக்கு எங்கள் கண்ணு முன்னே ஆய்வு செய்த விதிகளை உங்களுக்கு நாங்கள் முன்னிலைப்படுத்திட்டே இருக்கோம். ஜோதிடம் எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற என்னுடைய கொள்கைக்காக ஒரு கடுமையான இருக்கக்கூடிய விதிகளை கூட எளிமைப்படுத்தி சொல்லிக்கிட்டே வரோம். எல்லாரும் ஜோதிடம் படிக்கணுங்கிறது என்னோட விருப்பம். நம்ம சில விதிகளை சிறப்பான ஆய்வு பண்ணி அதை எளிமைப்படுத்துறோம். ஏற்கனவே ஜோதிடராக இருக்கக்கூடியவங்களுக்கு வர்க்க சக்கரத்தில் கூடிய ஒரு மூணே மூணு விஷயங்கள், மூணே மூணு வர்க்கத்தை மட்டும் எடுத்து விரிவான ஒரு பாடத்திட்டமாக நடத்த காத்திருக்கோம். அது சென்னையில ஆகஸ்ட் 23, 24 தேதியில் நடக்க காத்திருக்குது. படிக்கணும் விருப்பம் இருக்கும் கீழே நம்பர் தொடர்ந்து பதிவு செய்து கொள்ளலாம். ஒரு வித்தைங்கிறது நமக்கு எல்லா காலத்திலுமே கூட ஒரு மனிதன் இருந்து பலப்படுத்துவது போல அமையும் அப்படிங்கிற மாற்று கருத்து இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகாகணபதியுடைய பாதம் பணிவோம். அனைவருக்கும் நீண்டாய் நிறைந்த செல்வம், உயர்ந்த புகழ், மெய்ஞானம், பேரறிவு, பிரசன்ன ஞானம், பிரபஞ்ச அறிவு அனைத்தும் கிடைக்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள்.